ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்க இந்த இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட பர்சன் உங்களை ஃப்யூச்சர் ஸ்பௌஸாக, எதிர்கால மனைவி ஆர் எதிர்கால கணவர் இந்த மாதிரி நினைக்கிறாங்களா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். உங்கள் க உங்களோட பர்சன் உங்களை எப்படி பார்க்குறாங்க, ஃப்யூச்சர் ஸ்பௌஸாக உங்கள் பர்சன் உங்களை பார்க்குறாங்களா அப்படிங்கிறதான் இன்றைக்கி ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இதை வந்து பிக் அ கார்ட் மெத்தடில் இந்த ரீடிங் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக மூணு பைல் வச்சுருக்கேன். Pile number one, pile number two and pile number three. Okay, இதில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற பைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனை பற்றி டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. அவங்க கூட ஒன்றா சந்தோஷமாக இருந்த தருணங்கள் எல்லாத்தையும் நினச்சிக்கோங்க. அவங்க கூட இருக்கிற மாதிரியான நினைவுகள் எல்லாம் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு உங்கள் பர்சனை நல்லா ஞாபகத்தில் மனசில் நிறுத்திக்கிட்டு உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பைலை சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போது பைல் நம்பர் ஒன் நான் ரிவீல் பண்ணுறேன். பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கான message: three of cups, page of cups and five of swords. Okay, இந்த மூணு கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, த்ரீ ஆஃப் கப்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு செலிப்ரேஷனுக்கான சிம்பிளாக தான் உங்கள் பர்சன் பார்க்குறாங்க. உங்களோட வைப்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸை கொடுக்குது, ஒரு நல்ல ஒரு குட் ஃபீலை கொடுக்குது. ஓகே, அடுத்து இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்னென்னா, அவங்க வந்து உங்களை ஒரு இன்னோசென்ட், ஒரு ஸ்வீட் லவ்வபிள் பர்சன் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட க்ரஷ் லெவல் ஃபீலிங்ஸ் இருக்குது, ரொமான்டிக் அட்ராக்ஷனும் இருக்குது. ஓகே, க்ரஷ் லெவல் இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ் மூலயமா தெரியறது என்னென்னா, உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே வந்து ஒரு crush level feelings and attraction, romantic attraction இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பட் இந்த ஃபைவ் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டவுட்ஸும் இருக்குது உங்கள் மேலே, மனசில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, விடை தெரியாத கேள்விகள் வச்சுருக்காங்க உங்களை பற்றி. அதே மாதிரி ஈகோ கிளாஷஸ் இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கூட உங்கள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ மேரேஜ், ஃப்யூச்சர் ஸ்பௌஸ் மாதிரி செட்டில் ஆகணும் அப்படின்னு உங்கள் பர்சன் இன்னும் மெச்சூர்டாக திங்க் பண்ண ஆரம்பிக்கலை. ஓகே, ஆஸ் ஆஃப் now உங்கள் பர்சன் இன்னும் உங்களை ஃப்யூச்சர் லைஃப் பார்ட்னராக திங்க் பண்ண ஆரம்பிக்கலை. ஓகேங்களா? ஸோ அவங்கள வ அவர் வந்து உங்களை ஒரு க்யூட் லவ் கனெக்ஷனாக பார்க்குறாங்க. உங்களை வந்து ஒரு ஒரு உங்கள் கூட இருந்தால் ஒரு நல்ல குட் ஃபீல் கிடைக்குது, ஒரு குட் குட் வைப்ஸ் கிடைக்குது, எல்லாமே ஓகே. பட் இன்னும் வந்து ஃப்யூச்சர் ஸ்பௌஸ் எனர்ஜிக்கு அவங்க வரல, கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஓகே, நீங்கள் பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான விஷயம் இதுதான். ஓகே, உங்கள் பர்சன் உங்களை ஒரு க்யூட் லவ்வாக பார்க்குறாங்க, ரொமான்டிக் ஃபீல் இருக்குது உங்கள் மேலே. உங்களை வந்து ஃப்யூச்சர் பார்ட்னராக ஏற்றுக்கலாமா அப்படிங்கிறத இன்னும் உங்கள் பர்சன் டிசைட் பண்ணலை, அதை பற்றி திங்க் பண்ணலை இப்போ வரைக்கும். ஓகே, அடுத்து பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ணியிருக்க கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இப்போது இந்த கார்ட்ஸை நான் ரிவீல் பண்ணுறேன். ஓகே, ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு, six of cups, nine of pentacles. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒரு நியூ ஸ்டேபிள் பிகினிங் வந்து பில்ட் பண்ணுறதுக்கு உங்கள் பர்சன் ரொம்ப ஆசைப்படுறாங்க. ஓகேவா? ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஸ்டேபிளான ஒரு கனெக்ஷனை பில்ட் பண்ணுறதுக்கு உங்கள் பர்சன் ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதே சமயம் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி அண்ட் ஸ்டேபிள் லைஃபாக இது இருக்கணும், லைஃப் லாங் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும், ஃபினான்ஷியலாக எந்த நெருக்கடியும் லைஃப்பில் வந்துடக்கூடாது அப்படின்ற தாட் ப்ராசஸ் இருக்குது. ஓகே, ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்சன் உங்கள் பர்சனோட திங்கிங் இதுதான். உங்களோட ஒரு நியூ ஸ்டேபிளான ஒரு பி பிகினிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறாங்க. அதே நேரம் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் கார்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை ஒரு soulmate, ஒரு ஸ்டோ soulmate பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன் இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, அந்த மாதிரியான திங்கிங்கில் இருக்காங்க. ஓகேவா? உங்களை ஒரு பக்கம் soulmate-ஆக நினைக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பாஸ்ட் லைஃப் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னும் உங்கள் பர்சன் மனசுக்குள்ளே இருக்குது. அந்த மாதிரி தான் உங்களை பார்க்குறாரு. பூ பூர்வ ஜென்ம பந்தம் நமக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான திங்கிங்கில் தான் உங்களை உங்கள் பர்சன் பார்க்குறாங்க. சிக்ஸ் ஆஃப் கப்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகே, நீங்கள் வந்து அவங்களோட ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கீங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க, ரொம்ப கம்ஃபர்ட்டாக அவர் ஃபீல் பண்ணுறாரு உங்கள் கூட இருக்கும்போது. ஓகேவா? சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் கூட சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது உங்களை வந்து அவர் ஒரு soulmate கனெக்ஷனாக பார்க்குறாரு. உங்கள் கூட இருக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அவரோட ஹார்ட்டுக்கு வெரி க்ளோஸாக நீங்கள் இருக்கீங்க. ஓகே, அடுத்து நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா, உங்களோட இண்டிபெண்ட் வந்து ஒரு நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து அவர் லைக் பண்ணுறாரு. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. அவர் வந்து உங்களோட உங்களோட ஸ்ட்ராங் நேச்சர் என்னன்னா, நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். ஃபினான்ஷியல் வைஸும் சரி, ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலும் உங்களுக்கான சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் நீங்கள் இருக்கீங்க. அதை வந்து உங்கள் பர்சன் அட்மையர் பண்ணுறாங்க. ஓகேவா? அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அட்மையர் பண்ணுறாங்க. உங்களை அவரோட மேரேஜ் பார்ட்னராக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களோட இண்டிவிஜுவாலிட்டி அண்ட் ஸ்ட்ரென்த் எல்லாமே அவங்களோட கண்ணில் பர்ஃபெக்டாக தெரியுது. ஓகேவா?
நீங்கள் தான் உங்களோட லைஃப் பார்ட்னர், மேரேஜ் பார்ட்னர் அப்படிங்கிறதுக்கான எல்லா தகுதியுமே உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பர்சன் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் தான் உங்களோட லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க உங்கள் பர்சன். ஸோ இந்த பைல் நம்பர் டூ நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களை உங்கள் பர்சன் ஃப்யூச்சர் ஸ்பௌஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை உங்கள் பர்சன் ஃப்யூச்சர் ஸ்பௌஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க. Long term commitment, marriage mind set அவங்களுக்கு இருக்குது. உங்கள் கூட தான் கல்யாணம், உங்கள் கூட தான் அவங்களோட செகண்ட் ஆஃப் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசைட் பண்ணிட்டாங்க உங்கள் பர்சன். ஓகேவா? நீங்கள் இது ஜெண்டர் பேஸ்டு கிடையாது, மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே இது வந்து பொருந்தும். இந்த ஹோல் ரீடிங்குமே சொல்கிறேன், நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே அப்படி தான். ஸோ இந்த பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் உங்கள் பர்சன் உங்களை லைஃப் பார்ட்னராக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, லைஃப் பார்ட்னராக தான் நினச்சிட்ருக்காங்க. ஓகேவா? இதுதான் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ண பர்சன்ஸ்க்கான கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். அடுத்து பைல் நம்பர் த்ரீயில் உள்ள கார்ட்ஸை நான் இப்போது ரிவீல் பண்ணுறேன். Pile number three, seven of swords, two of pentacles and four of wands reversed. Okay okay இந்த கார்ட்ஸ் சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செவன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களை பற்றி கொஞ்சம் ஒரு ஒரு இந்த இந்த பைல் கொஞ்சம் சேலஞ்சிங் பைலாக இருக்குது. ஓகே, செவன் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபோர் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ பார்க்கலாம் ஃபுல் ரீடிங்கும். இந்த பர்சன் வந்து உங்களை உங்கள் மேலே கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, உங்களை நினச்சி கொஞ்சம் பயப்படுறாங்க, ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்குது. ஓகேவா? இன்னும் உங்கள் பர்சனால் ஓப்பனாக ஃபீல் பண்ண முடியல உங்களை. ஓகே, நீங்கள் அவங்கள பாதியிலே விட்டுட்டு போயிடுவீங்களோன்ற பயம் இருக்குது. வேறு தேர்ட் பார்ட்டி யாரா வேறு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் வருமோ அப்படின்ற டவுட் இருக்குது. நீங்கள் ரகசியங்கள் எதையாவது மறைக்கிறீங்களோ இல்லை உண்மைகளை மறைக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரியான டவுட்ஸ் எல்லாமே உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. உங்கள் பர்சன் உங்களை வந்து உங்களை அந்த அந்த சந்தேக கண்ணோட்டத்தோடு தான் பார்த்துட்ருக்காங்க. ஓகேவா? உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே டவுட் இருக்குது, ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. ஸோ அவங்க இன்னும் உங்களை ஃபுல்லாக நம்பலை, ஃபுல்லாக உங்களை லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளேயே அவங்க ஃபுல்லாகவே இன்னும் உங்களை நம்பலை. ஓகேவா? அடுத்து டூ ஆஃப் பென்டகிள்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி இன்னும் உங்கள் பர்சனுக்கு டிசிஷன் எடுக்கவே முடியல, ஒரு பேலன்ஸ்டாக இல்லை, பேலன்ஸ்டாக இல்லை. டவுட்ஸ் கிளியர் ஆனால் தானே அந்த இடத்துல டிசிஷன் எடுக்க முடியும் இல்லையா? ஸோ இன்னும் டவுட்ஸே கிளியர் ஆகலை, எப்படி டிசிஷன் எடுக்க முடியும்? ஒரு ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் ஒரு ஈக்குவலாக இல்லாமல் இப்படி ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த டூ ஆஃப் பென்டகிள்ஸ் காட்டுது. ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு பாதையை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி உங்கள் பர்சன் ஃபீல் பண்ணுறாங்க.
என்ன டிசைட் பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ உங்களை பற்றி இன்னும் அவங்க எந்த முடிவும் பண்ணலை. அடுத்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் ரிவர்ஸ்டில் இருக்குது பாருங்கள். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு செலிப்ரேஷன், மேரேஜ் இந்த மாதிரி எனர்ஜிக்கு இன்னும் உங்கள் பர்சன் ரெடி ஆகலை. ஓகேவா? ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்து நார்மலாக வந்திருந்தால் நம்ம வந்து செலிப்ரேஷன் இருக்குது, எல்லாமே ஓகே பாசிட்டிவாக சொல்லலாம். ரிவர்ஸில் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் பர்சன் இன்னும் அதுக்கு ரெடி ஆகலை. ஓகேவா? அந்த செலிப்ரேஷன் மோட், அந்த மேரேஜ் எனர்ஜிக்கு ரெடி ஆகலை. ஃபேமிலி அக்செப்டன்ஸ் அப்புறம் ஸ்டெபிலிட்டி இது ரெண்டுமே இல்லை. அதனால் மேரேஜ் பக்கம் அவங்க போகவே இல்லை, அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஃபோர் ஆஃப் ஒன்ஸ் மூலயமா தெரியுது. ஃபேமிலிலையும் உங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கல, நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஃபேமிலிக்கிட்டே இன்னும் ஓப்பன் அப் ஓப்பன் பண்ணலை. அதனால் அந் அந்த மாதிரி உங்ககிட்டயே உங்களையே இன்னும் ஃபுல்லாக நம்பலை, எப்படி ஃபேமிலிக்குள்ளே கொண்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. இல்லை உங்களை பற்றி ஃபேமிலிக்குள்ளே சொல்லி அவங்க ரைஸ் பண்ண சில கொஷின்ஸ் வந்து உங்கள் மேலே பல டவுட்ஸை உருவாக்கியிருக்கலாம். அதனால் கூட அவங்க அக்செப்ட் பண்ணிக்காமல் இந்த இது கொஞ்சம் ஒரு சிக்கலில் இருக்க மாதிரி இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப். ஓகேவா? ஸோ இந்த கன்க்ளூ இது இதோட இந்த பைல் த்ரீயோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, உங்கள் மேலே லவ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் ஃப்யூச்சர் ஸ்பௌஸாக வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு அவர் மனசு இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. அந்த மாதிரி அவங்க மனசு இன்னும் டிசைட் பண்ணலை அப்படிங்கிறது அந்த பைல் த்ரீயை சூஸ் பண்ணியிருக்க கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகே, பைல் ஒன் ஒரு க்யூட் லவ் இருக்குது, ஆனால் மேரேஜை பற்றி confusion. Pile two clear future spouse அப்படின்ற வைப் இருக்குது, மேரேஜுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு பைல் இது. ஓகே, பைல் த்ரீ டவுட்ஸ் இருக்குது, நிறைய பயம் இருக்குது, இம்பேலன்ஸ்டாக இருக்காங்க, ஃப்யூச்சர் ஸ்பௌஸாக இன்னும் அவங்க யோசிக்கவே இல்லை. ஓகேவா? ஸோ இதுதான் பைல் த்ரீக்கான ரீடிங். ஓகே, ஸோ இப்போ மூணு ரீடிங்கும் நம்ம பார்த்துருக்கோம், pile one, pile two, pile three. இது எல்லாருக்கும் பொருந்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேவா? உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா கூட உங்களோட இன்ட்யூஷன் உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாவது சொல்லிச்சுன்னாலும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, தேவையில்லாமல் உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக உங்கள் பர்சனை பற்றி நினச்சி அது நெகட்டிவாக ரீடிங்கில் உங்களுக்கு ஒரு மாதிரி வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது ஒரு ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகே, யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ அவங்க எடுத்துக்கலாம், யாருக்கெல்லாம் இது பொருந்துதோ அவங்க எடுத்துக்கலாம். தேவையில்லாமல் உங்களை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.